மார்ச் மாதம் 14ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. திருப்பாடல் 144 1-2 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் வணங்கி ஆராதிக்கின்றோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி இந்த இரவு வேளையில பாதுகாப்பாய் நீர் உம்முடைய சமூகத்தில் எங்களை அழைத்து வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, நீர் இதுவரை எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கமும் ஒவ்வொரு நாளும் எங்களை காத்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. செல்லும் இடமெல்லாம் சந்திக்கும் மனிதர்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு கூடவே இருந்து எங்களை பாதுகாக்கின்றீர். எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் விபத்துக்கள் இருந்தும் எங்களை பாதுகாக்கின்றீர். அப்பா, எங்களுக்கு முன்பதாக சென்று வழிகளை ஆயத்தப்படுத்துகின்றீர். எங்களுக்கு முன்பதாக சென்று குன்றுகளை கரடுமுரடான பாதைகளை நீர் சமப்படுத்துகின்றீர். அப்பா, நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் எத்தனை எத்தனை, எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தியிருக்கின்றீர். நிறைவான அபிஷேகத்தை தந்து, நிறைவான ஆற்றலை தந்து, நிறைவான உடல் சுகத்தை தந்து, நிறைவான ஆறுதலை தந்து உம்முடைய சமூகத்தில் எங்களை நீர் நிலைநிற்க செய்திருக்கின்றீர். நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளில் முழுவதும் நாங்கள் சந்தித்த போராட்டங்கள், வேதனைகள், கவலை நிறைந்த சூழ்நிலைகள், கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகள், ஏமாற்றங்கள், தோல்விகள் எல்லாவற்றோடும் போர் புரிய எங்கள் விரல்களை நீர் பழக்கினீர். எங்களுக்கு கற்பாறையும் கோட்டையும் எங்கள் பாதுகாப்பாளரும் எங்கள் கேடகமும் எங்கள் அரணுமாயிருந்தீர். இந்த நாளில் முழுவதும் ஐயா உம்முடைய சமூகத்தில் எங்களை நீர் வாழச் செய்தீர். உம்முடைய சமூகத்தில் எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உம் வலப்பக்கத்தில் பேரின்பம் உண்டு என்று சொல்லி எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அரசர்களுக்கு வெற்றி அளிப்பவர் நீர். உமக்கு புதியதொரு பாடல் பாடுவேன், பதினரும்பு வீணையால் உமக்கு புகழ் பாடுவேன் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் உம்மை புகழ்ந்து பாடுவது போல நாங்களும் கூட உம்மை புகழ்ந்து பாடுகிறோம், உம்மை துதித்து பாடுகிறோம். மனிதரை நீர் கவனிக்க அவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ளவர்கள் யார்? மனிதர் சிறு மூச்சுக்கு ஒப்பானவர், அவர்களின் வாழ்நாள்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை. அப்படியாக மறையும் நிழலுக்கு நிகரான மனிதர்களை நீர் ஒரு பொருட்டாய் கருதி, எங்களை ஒரு பொருட்டாய் கருதி எங்களை இப்படியாய் நேசிக்கிற உம்முடைய அன்புக்கு, உம்முடைய தயவுக்கு, உம்முடைய காருண்யத்துக்கு நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கியே எங்களுடைய கைகளை உயர்த்துகிறோம் ஐயா. வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல எம் உயிர் உமக்காக தவிக்கிறது என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நீர் நம்பிக்கைக்குரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நாங்கள் எழுப்பும் மன்றாட்டிற்கு நீர் செவிசாய்த்தருளும் என்று சொல்லி இந்த இரவு வேளையில நாங்கள் உம்மை நோக்கி எழுப்புகிற துதிகன மகிமை ஆராதனை, நாங்கள் எழுப்புகிற விண்ணப்ப பலி அப்பா பரலோகத்தை நோக்கி வந்தடைவதாக. பரலோகத்துல தூபம் போல நாங்கள் ஏறெடுக்கிற துதிகன மகிமை ஆராதனையும் புகழ்ச்சி பலியும் நன்றி பலியும் உம்மை நோக்கி எழும்புவதாக. அப்பா ஒரு மனதாய், ஒரு குடும்பமாய், ஒரு திரு அவையாய் நீர் பரிசுத்தர், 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 துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்றவர், இதோ தாவீதின் திறவுகோலை உடையவர், யாரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், யாரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர் நீர் ஒருவரே என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை நாங்கள் ஆராதித்து பாடுகிறோம், துதித்து பாடுகிறோம். மகிமையோடு உம்மை நாங்கள் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. சிங்காசனத்துல வீற்றிருக்கின்றவரே, விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் வீற்றிருக்கிறவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று அல்லேலுயா அல்லேலுயா என்று சொல்லி உம்மை ஆர்ப்பரித்து மகிழ்ந்து பாடுகின்ற தூதர் கூட்டத்தினரோடு, தாய் கன்னிமரியாளோடு, எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமணர்கள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஏதோ ஒவ்வொரு நாளும் உடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இன்றைய நாளிலும் கூட அப்பா மன்னிக்கிற உம்முடைய இயல்பை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். மன்னிக்கும் கடவுளாக, மார்போடு சேர்த்து அணைக்கும் கடவுளாக, எங்கள் பாவங்களை உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல தூக்கி எறிந்து உம்முடைய இரக்கத்தின் நிமித்தமாக எங்களை நாங்கள் இருக்கிறபடியே எங்களை நேசிக்கிற கடவுளாகவும் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். அப்பா நீர் மட்டும்தான் மனிதர்கள் செய்யும் குற்றங்களை எல்லாம் மன்னிக்க முடியும் ஐயா. நீர் எங்களுடைய குற்றங்களை நினைவில் கொண்டிருந்தால் இந்த உலகத்துல யாருமே நிலைத்து நிற்க முடியாது. அப்பா நீர் மனிதர்கள் செய்யும் குற்றங்களை மன்னிப்பதாலும் மறப்பதாலும் தான் இந்த உலகத்துல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி திருப்பாடல் 133 நாங்கள் வாசிக்கின்றோமே. அப்படியாக நீரே எங்களை மன்னிக்கிறீர், நீரே நாங்கள் இருக்கிறபடி எங்களை ஏற்றுக்கொள்கிறீர். அதனால் தான் நாங்கள் நிலை நின்று கொண்டிருக்கிறோம் ஐயா. இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்த முதன்மையான கட்டளை, நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கிருத்தல் ஆகாது என்று சொல்லி விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 1-3 வசனங்கள்ல இஸ்ராயேல் மக்களுக்கு நீர் கட்டளை கொடுத்தீர். இந்த கட்டளையை நீர் மோசே மூலமாக கொடுத்த சிறிது காலத்திற்குள்ளாகவே மக்கள் அந்த அன்பு கட்டளையை மீறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். மோசே உம்மோடு உரையாடுவதற்கு சீனாய் மலைக்கு சென்ற வேளையில் கீழே இருந்த மக்கள் பொன்னாலான கன்றுக்குட்டியை செய்து அதை வழிபட தொடங்குகிறதை பார்க்கிறோம். இதனால் உம்முடைய சினம் பொங்கி எழும் பொழுது மோசே அவர்களுக்காக பரிந்து பேசி, இதோ நீர் உம் மக்களுக்கு செய்ய அறிவித்த தீங்கை செய்யாது விட்டுவிட காரணமாக இருக்கின்றார். ஆமாண்டவரே, மக்கள் உம்மை மறந்து பொன்னாலான கன்றுக்குட்டி செய்து வழிபட்டதால் உம்முடைய சினம் பொங்கி எழும் பொழுது மோசே உம்மிடம் பரிந்துரைத்து உம்முடைய மன்னிப்பை மக்களுக்காக பெற்று தருகின்றார். ஆமாண்டவரே, இதோ மோசே எப்படி உம்மிடம் பரிந்து பேசினது போல இயேசுவாகிய நீரும் எங்கள் மீட்பருமாகிய நீரும் அப்பா பிதாவிடம் எங்களுக்காக பரிந்துரைக்கின்றீர். எபிரேயர் 7:25 அதைத்தான் நாங்கள் வாசிக்கின்றோம். இந்த நற்செய்தி வாசகத்துல அதோ நீர் கடவுளுடைய அன்பு மகன் என்பதை நீர் செய்யும் செயல்கள், திருமுழுக்கு யோவானின் சான்று, இறைவார்த்தை, கடவுளின் சான்று ஆகியவற்றின் மூலம் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில நீர் செய்கிற அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டுகொள்கிறோம். நீரே இறைமகன் என்றும், நீரே உலகத்திற்கு மானுடத்திற்கு மன்னிக்க கடவுளாகிய நீர் விண்ணகத்தை துறந்து மண்ணுலகத்திற்கு வந்திருக்கிற கடவுள் நீர் ஒருவரே என்றும் சொல்லும் நாங்கள் அறிந்து அதை அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்முடைய சன்னிதானத்துல வந்து எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகரும் எங்களை மன்னிக்கும் கடவுளுமாகிய உம்மிடம் எங்கள் பலவீனங்கள், எங்கள் குற்றம் குறைகள் யாவற்றோடும் வந்து நாங்கள் சரணாகதியாகுகிறோம் ஆண்டவரே. எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து உம்முடைய மன்னிப்பை நாங்கள் மீண்டும் அனுபவித்து உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள அப்பா, உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள, உம்முடைய இரக்கத்தின் கூட்டுக்குள்ள நீர் எங்களை சேர்த்து கொள்ளும்படி எங்களை தாழ்த்தி கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனி தனி நபராக அனுபவிக்கின்ற பாடுகளோடு, வேதனைகளோடு, துன்ப துயரங்களோடு, கசப்புணர்வுகளோடு, வெறுப்புணர்வுகளோடு, ஏமாற்றங்களோடு, தோல்விகளோடு அப்பா எல்லா போராட்டங்களோடு உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் கீழே விழுந்து விழுந்து எழுந்திரித்து கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிறோம் ஐயா. எப்பக்கமும் நெருக்கப்படுகிற நிலை, எப்பக்கமும் போராட்டம், எப்பக்கமும் இருள் நிறைந்த சூழ்நிலை. அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கருணைக்கு, உம்முடைய காருண்யத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்கிற உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய செயல்கள், சிந்தனைகள், நாவினால, உதடுனால, எங்களுடைய நடத்தையினால, எங்களுடைய தொடுதல்களினால, எங்களுடைய உறவுனால, எங்களுடைய உணர்வுகளினால நாங்கள் செய்கிற பாவங்கள் எல்லாவற்றையும் ஒரு விசை மீண்டும் உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்திற்கு, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் எங்களை சுத்திகரிக்கட்டும், எங்களை தூய்மைப்படுத்தட்டும். பரிசுத்த பலியாக, உமக்குகந்த தூய உயிருள்ள பலியாக எங்களை ஒப்புக் கொடுக்க எங்களை தகுதியுடைய பாத்திரமாக நீர் மாற்றுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும். இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத வேதனைகள், பாரங்கள், துன்ப துயரங்கள், கவலை, கண்ணீர்கள் எல்லாவற்றையும் வேரோடு பிடுங்கி எறிந்து உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால, உம்முடைய தெய்வீக அன்புனால நீ நிரப்பும்படிக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், குடும்பத்துல சமாதானமற்ற நிலை, திருமணமாகி ஓரிரண்டு ஆண்டுகளில் கூட அப்பா கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ முடியாத நிலை, விவாகரத்து வரைக்கும் சென்றிருக்கிற நிலை, பிள்ளைகள் ஒருபுறம் பெற்றோர்கள் ஒருபுறம் என்று சொல்லி பிரிவுகளோடும் பிளவுகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை, குடிகார கணவனோடு போராடி கொண்டிருக்கிற மனைவிகள், பொறுப்பற்ற மனைவியோடு போராடி கொண்டிருக்கிற கணவன்கள், இதோ தன்னுடைய பெற்றோரால் நான் அன்பு செய்யப்படவில்லை, நான் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, எனக்கேற்ற வாய்ப்புகள் இருந்தும் எனக்கேற்ற வசதிகள் இருந்தும் என் தந்தை என் தாய் என்னை அன்பு செய்யவில்லை, நான் இருக்கிறது போல ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொல்லி பல்வேறு பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு தனிப்பட்ட வாழ்க்கையில அடையாளமின்றி அங்கீகாரமின்றி அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை, முதியோர்களை, வயதில் மூத்தவர்களை, தனிமையாய் விடப்பட்டிருக்கிறவர்களை, அனாதை இல்லங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற சகோதர சகோதரிகளை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக சமாதானம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. வாழ்வதற்கு வழி தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம்பெண்கள் ஊனியல்பின் இச்சைகளுக்கும் உலக ஆசைகளுக்கும் உலக மாயைகளுக்கும் இடம் கொடுத்து ஆத்துமாவில் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற இளைஞர் இளம்பெண்கள் வாழ்வதற்கு வழி தெரியாமல், வேலைவாய்ப்பு இல்லாமல், திருமண வயதாகியும் திருமணமாகாமல், குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கண்ணீரில் கடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை அப்பா ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல விசுவாசத்தோடு பங்கெடுத்து என் ஜெபம் கேட்கப்படும், என் கண்ணீருக்கு பதில் வரும் என்று சொல்லி உமையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு நீர் பதில் கொடுப்பீராக. உம்முடைய தெய்வீக அன்பும் உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிறைப்பதாக. அப்படியாக மரணப்படுக்கையில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு மரண வேளையில உடனிருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு உறங்கச் செல்லுகிற பிள்ளைகளுக்கு நீர் இரக்கத்தால் உம்முடைய அன்பு நாள் அவர்களோடு கூட இடைப்பட்டு அப்பா நம்பிக்கையையும் ஆற்றலையும் ஒளியையும் தந்து வாழ்வதற்கு வழிகாட்டுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் தாய் கன்னிமரியாளுடைய வல்லமையுள்ள பரிந்துரையும் பாதுகாப்பும் எங்களோடு கூட இருக்கட்டும். தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற திரு இருதயத்துக்குள் எங்களை மூடி முத்திரையிடுகிறோம். உம்முடைய பரிசுத்தமுள்ள திரு இருதயத்துக்குள்ள, உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்ற வல்லமைக்குள்ள, அப்பரிசுத்த ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்களை அன்பு செய்கிறவர்களையும் நாங்கள் மூடி முத்திரையிட்டு உம்முடைய பாதுகாப்புக்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. நிம்மதியான இரவு வேற முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை எல்லா புகழ்ச்சி பலி, துதி பலி, ஆராதனை பலியை இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.